அதுக்கு முன்னாடி கருணாநிதியாக இருக்கட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும், சென்னையில என்ன பேசுறாங்களோ அதுதான் கன்னியாகுமரியில பேசுவாங்க. ஆனா நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான் ஒவ்வொரு தொகுதிக்கும் நான் எந்த மாதிரியான பொருளாதார வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வருவேன்னு சொல்லி மக்களை ஈர்த்தார். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுல ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்தது. நான் வசித்து வந்த பாடன் உட்டன்பர்க் என்கின்ற ஜெர்மன் மாகாணத்துடைய தலைநகர் ஸ்டுட்கார்ட்ல ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்தது. அந்த ஸ்டுட்கார்ட் தமிழ் சங்கம் சார்பாக நாங்கள் போராட்டம் பண்ணோம். என்னுடைய முதல் அரசியல் பேச்சு ஜெர்மன் நாட்டுல ஸ்டுட்கார்ட் நகரத்துல தான் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துல அரசாங்கம் என்ன ஜல்லிக்கட்டு நடத்துறது, நானே நடத்துறேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் செய்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. திட்டங்களை வகுப்பது மட்டும் இல்லை, அதை செயல்படுத்துறதுலயும் அண்ணன் ரொம்ப வீரியமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினேழுல நானும் சரி என்னோட கணவரும் சரி ஜெர்மன் நாட்டு குடியுரிமை வேண்டாம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுல ஒரு ஆட்சி மாற்றம் வேணும், மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சி வேணும், ஊழலற்ற ஆட்சி வேணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்தும் விதமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒட்டுமொத்தமாக இந்தியா வந்துட்டோம். அதுல இருந்து தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறேன். நாம் தமிழர் கட்சியில அதுல இருந்து நடந்து வர ஆர்ப்பாட்டங்களை நான் பங்கேற்று இருக்கிறேன். என்னுடைய கல்லூரி படிப்பு காரணமாகவும் என்னுடைய கணவருடைய வேலை நிமித்தம் காரணமாக நான் கோவையில இருக்கிறேன். கோயம்புத்தூர்ல பல்வேறு போராட்டங்களை நான் முன்னெடுத்து நடத்தியிருக்கிறேன். அதுல குறிப்பாக கனிம வள கொள்ளைக்கு எதிரான போராட்டம். அதனால மக்கள் சுற்றுச்சூழல் பாதிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் மக்களுக்கு வந்து சுவாச நோய் புற்றுநோய், சுவாச குழாய் புற்றுநோய், மூச்சு திணறல் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்தது. அதுல நாங்க நாம் தமிழர் கட்சி தலையிட்டு அதுல ஒரு மிகப்பெரிய வெற்றியை ஈட்டியிருக்கோம். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல தடாகம் பள்ளத்தாக்குல சுற்றுச்சூழல் சிறப்பான முறையில இருக்கு அப்படின்னா அதுக்கு நாம் தமிழர் கட்சியும் நாங்கள் நடத்திய போராட்டமும் ஒரு மிக முக்கியமான ஒரு காரணம். அதுக்கப்புறம் தமிழகம் தழுவிய நாம் தமிழர் கட்சியின் போராட்டங்களை நான் பங்கேற்றிருக்கேன். அந்த வகையில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதிக்கு என்னை வேட்பாளராக அறிமுகம் செய்ததில் உங்களோடு அனைவரும் இணைந்து பணியாற்றுவதை நான் மிக ஆவலோடு எதிர்பார்த்திருக்கிறேன். நாம் தமிழர் கட்சியின் முதல் வெற்றியை நாகப்பட்டினம் மண்ணிலிருந்து நான் எடுக்க போறேன். அனைவருக்கும் நன்றி. இணைந்து பணியாற்றுவோம். வெற்றி நமது.